லவ் you guys. ரீசெண்டாக ஃப்ரெண்டுக்கு அண்ணனுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டெசர்ட் கவுண்டர்லாம் பார்க்கறதுக்கே உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நானே என் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஒரு கிரீன் டீயும் நம்ம ஃப்ரெண்ட் ஒரு ஸ்ட்ராபெரி டீயும் வாங்கியிருந்தான். டேஸ்ட் ரெண்டுமே தர மாட்டு இருந்துச்சு. கவுண்டர்லேயே பைனாப்பிள் தந்தூரிலாம் வேற போட்டுட்டு இருந்தாங்க. அதுலயும் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் உண்மையிலே வேற லெவல்லவே இருந்துச்சு. அது மட்டும் இல்ல மக்களே, பானிபூரிலாம் வேற இருந்துச்சு. நானே என் ஃப்ரெண்டை சேர்ந்து பானிபூரியை நாக் அவுட் பண்ணிட்டு இருந்தோம். இவங்களோட சர்வீஸை பார்த்தீங்கன்னா உண்மையிலே தர மாட்டு இருந்துச்சு. அவ்வளவுதான் சொல்லி பார்த்தா ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் வேற போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து சாப்பிடலாம் சொல்லி நானே ஃப்ரெண்டை உள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். இங்க வந்து பார்த்தா என்ட்ரன்ஸ்லேயே டாய்ஸ்லாம் வச்சு சும்மா ஃபங்க்ஷனே கலக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா பபுள்ஸ் மிஷின்லாம் வேற இருந்துச்சு. அது கூடவே டாய்ஸ்லாம் வேற டான்ஸ் ஆடும்போது ஃபங்க்ஷனே வேற மாதிரி இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு கடைசியாட்டு நானே ஃப்ரெண்டும் சாப்பிட வந்துட்டோம். இங்க உள்ள கேட்டரிங் சர்வீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலே அடிபொலியாட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் டெசர்ட் கவுண்டருக்கு வந்து ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஈவெண்டே உண்மையிலே அட்டகாசமாட்டு பண்ணியிருந்தாங்க. அப்படி இந்த ஈவெண்ட்டை யார் தான் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா அட நம்ம அரசன் வெட்டிங் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அவங்க தான் பண்ணிருக்காங்க. ஃபங்க்ஷனே உண்மையிலே வேற மாதிரி பண்ணிட்டாங்க. உங்க வீட்டு ஃபங்க்ஷன் எப்படி கிராண்டாட்டு சூப்பராட்டு வேற மாதிரி பண்ணணுமா அப்படின்னா மறக்காம நம்ம அரசன் வெட்டிங் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை கான்டாக்ட் பண்ணுங்க மக்களே.